ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, அதாவது கடந்த வாரம் கொல்லூர் தாய் மூகாம்பிகை கோயிலுக்கு நான் போயிருந்தப்போ சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கிற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க எங்கள்கிட்ட வந்து கேட்ட கேள்வி, அதாவது சிங்கப்பூர் பத்திரிகையில் தினசரி Rasi Palan, சிங்கப்பூரில் தமிழ் பத்திரிகையில் தினசரி Rasi Palan எழுதிட்டு இருக்கிறதுனால பல ஆண்டுகளாக அந்த ராசி பலனை வந்து பார்த்துட்டு இருக்கிற அவங்க இந்து மதம் அல்லாது மாற்று மதத்தை சேர்ந்த அவங்கள வந்து திருமண வயசில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி கேட்குறாங்க, திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு பொருத்தம் பார்க்கணுமா? அப்படி பொருத்தம் பார்க்குறப்ப இருந்தால் எத்தனை பொருத்தம் முக்கியம்? ஏன்னா எங்களுடைய அம்சத்தில் வந்து எங்களுடைய மதத்தில் இந்த திருமண சம்மந்தப்பட்ட, பொருத்தம் சம்மந்தப்பட்ட, சாஸ்திர சம்மந்தப்பட்ட, ஜாதக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவ்வளவு நம்பிக்கை இல்லாமல் வந்துகிட்டு இருப்போம். இருந்தாலும் உங்களுடைய எழுத்துக்கள், உங்களுடைய ராசி பலன் சொல்லக்கூடிய விதம் எங்களுக்கு பிடிச்சதுனால நாங்கள் சிங்கப்பூரில் தொடர்ந்து உங்களுடைய ராசி பலனை வந்து படிச்சுட்டு இருக்கிறோம். அந்த வகையில் திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு திருமண பொருத்தத்தில் வந்து விருப்பம் இல்லை, நானும் அந்த பையனும் வந்து குறைஞ்சது ஏழு எட்டு வருஷமாக நாங்கள் வந்து விரும்பிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எங்கள் அம்மா அப்பா வந்து கண்டிப்பாக இந்த திருமண பொருத்தம் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. அது கூட நீங்கள் பார்த்து சொல்லணும். உங்ககிட்ட எப்படியாவது அப்பாயின்மெண்ட்டை வாங்கி உங்ககிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் திருமண பொருத்தம் இருந்தால் மட்டும்தான் திருமணம் செய்யணும்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த திருமண பொருத்தத்தில் வந்து எத்தனை பொருத்தம் வந்து முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை அந்த சகோதரி கேட்டாங்க. வெகுளியாக கேள்வி கேட்டிருந்தால் கூட விவரமாக கேட்ட கேள்வி கேட்ட அந்த வெளிநாட்டு சகோதரிக்கு நான் சொல்லக்கூடிய பதில் வந்து அந்த சன்னதியில் வந்து எவ்வளவு விஷயங்களை வந்து அறிவுரையாக சொல்லி வச்சிருந்தேன். அந்த விஷயத்தில் வந்து ஒரு பங்கு நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பார்க்கணும். அதில் பார்க்க வேண்டிய பொருத்தத்தில் வந்து முக்கியமான ஐந்து பொருத்தம் இருந்தாலே போதும். பரவலாக பொதுவாக திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பத்து பொருத்தம் பார்க்கக்கூடிய வழக்கம் வந்துட்டு இருக்குது. ஆனால் திருமண பொருத்த சாஸ்திர ரீதியாக திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு பொருத்தங்கள் இருந்துகிட்டு இருக்குது. இந்த பன்னிரெண்டு பொருத்தங்கள்ல வந்து பன்னிரெண்டு பொருத்தம் இருந்தால் தான் திருமணம் செய்யணுமா, அல்லது பத்து பொருத்தம் இருந்தால் போதுமா, அல்லது எட்டு பொருத்தம் இருந்தால் போதுமா, அல்லது ஏழு பொருத்தம் இருந்தால் போதுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? இந்த பன்னிரெண்டு பொருத்தத்துல நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மன பொருத்தம், திருமண பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்துக்கு அப்பாற்பட்டு உங்களுக்குள்ள மன பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்துல உறுதியா இருந்துகிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம்தான். ஆனால் அந்த உண்மையான விஷயம் கூட உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு நன்மையாக அமையுமா என்ற விஷயத்தை மென்மையாக தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் இந்த திருமண பொருத்த சாஸ்திரத்துல இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில பனிரெண்டு பொருத்தங்கள் இருந்தால் தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிற விதி கிடையாது. சாதாரணமாகவே அதாவது குறைந்தபட்சம் ஐந்து பொருத்தம் இருந்ததுனாலே தாராளமாக திருமணம் செய்யலாம். இந்த ஐந்து பொருத்தம் அப்படிங்கிறது பனிரெண்டு பொருத்தத்தில் வந்து அதாவது தின பொருத்தம், கண பொருத்தத்தில் ஆரம்பித்து நாடி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு பொருத்தங்கள்ல முக்கியமான பொருத்தம் ஐந்து பொருத்தம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது எந்த ஒரு ஜாதகியாக இருந்தாலும் எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் உங்களுடைய ராசி சம்பந்தப்பட்ட திருமண பொருத்தங்களை பார்க்கும் பொழுது தின பொருத்தம் முக்கியம், அதே மாதிரி கண பொருத்தம் முக்கியம், அதே மாதிரி யோனி பொருத்தம் முக்கியம், அதே மாதிரி ராசி பொருத்தம் முக்கியம், அதே மாதிரி ரஜ்ஜு பொருத்தம் முக்கியம். திரும்பவும் சொல்றேன், தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இந்த ஐந்து பொருத்தம் இருந்தது அப்படின்னாலே தாராளமாக திருமணம் செய்யலாம். இந்த ஐந்து பொருத்தம் இல்லாமல் இருந்தால் கூட உங்களுக்குள்ள மன பொருத்தம் அப்படிங்கிற ஒரு உறுதி இருந்ததுனால் கூட திருமணம் செய்யலாம். ஆனால் அந்த மன பொருத்தம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு கணங்களுக்கும் மாறுபட்டு எத்தனை வருஷங்களுக்கு நீங்கள் ஒற்றுமையாக இருப்பீங்க, எத்தனை வருஷங்களுக்கு உங்களுடைய மன பொருத்தம் உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்கிற விஷயத்தை கூட தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த ஐந்து பொருத்தங்கள் இருந்துட்டு இருக்குது. ஆக இந்த ஐந்து பொருத்தங்கள் இருந்ததுனாலே தாராளமாக திருமணம் செய்யலாம். ஆனால் என்னுடைய அனுபவ ஆராய்ச்சி மூலமாக இந்த ஐந்து பொருத்தங்கள் இருந்ததுனாலோ அல்லது பனிரெண்டுக்கு பத்து பொருத்தங்கள் இருந்துட்டு இருந்ததுனாலோ அல்லது பனிரெண்டுக்கு பனிரெண்டு பொருத்தங்கள் இருந்துகிட்டு இருந்ததுனால் கூட உங்களுடைய ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக வெறுமனே நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிற பொருத்தத்தை மட்டுமே எடுத்துக்கிறது அப்படிங்கிற கணக்கில் இல்லாம உங்களுடைய ஜாதக ரீதியாக, ஜாதக கட்ட ரீதியாக ராசி பொருத்தம், லக்கண பொருத்தம், லட்சண பொருத்தம், பஞ்சபூத பொருத்தம், அதே மாதிரி வந்து பாக்கிய ஸ்தானாதிபதி பொருத்தம், அயன ஜயன போக ஸ்தான விரய ஸ்தானாதிபதி பொருத்தம், இந்த பொருத்தங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பொருத்தம் பார்க்காமலேயே திருமணம் பண்ணினால் கூட உங்களுடைய ஜாதக ரீதியாக பொருத்தம் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை காதல் திருமணமாகவே இருந்தால் கூட கடைசி வரை ஒற்றுமையாக வாழ்ந்து காட்டக்கூடிய, இளமையில வருவது காதல் அப்படிங்கிறத விட இருபது வயசுல வரக்கூடிய விருப்பம் அப்படிங்கிறத விட அறுபது வயதுல கூட கணவன் மனைவி இருவருமே அழகாக தெரியக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் உங்களுடைய ஜாதக பொருத்தல் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவ ரீதியான உண்மை. அந்த வகையில சாதாரணமாக பொருத்தம் பார்க்கும் பொழுது இருக்கிற நட்சத்திர பொருத்தங்கள்ல ஐந்து பொருத்தம் முக்கிய பொருத்தம். அதே மாதிரி இந்த ஐந்து பொருத்தங்களுக்கு மேலே பனிரெண்டு பொருத்தங்களுக்கு மேலே உங்களுடைய ஜாதக பொருத்தம் சொல்லும் இல்லையா, இந்த ஜாதக கட்ட பொருத்தம் வந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் பொருத்தம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் ஜாதக பொருத்தம் உள்ளவங்க காதல் திருமணம் செய்தால் கூட கடைசி வரை ஒற்றுமையாக வாழ்ந்து காட்டக்கூடிய மிகப்பெரிய மார்க்கங்கள் தீர்க்கமாக அமையுது அப்படிங்கிறது திவ்யமான உண்மை.
இதே மாதிரி பொருத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆண் பெண் சம்பந்தப்பட்ட எந்தெந்த ராசி எந்தெந்த ராசியோடு இணையுது, எந்தெந்த ராசி எந்தெந்த ராசியோடு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உண்டான மிகப்பெரிய விளக்கங்கள் யூடியூப்பில் Rajayogam டிவியில் போனீங்கன்னா விரிவாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.